பொதுவாக நாம் நம்புகிறோம், நாம் ஈமானை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்று நம்புகிறோம். எங்களுக்குள்ள அந்த சிந்தனை இருக்குது. நாங்கள் ஆமந்து பில்லா சொல்லிட்டோம், வ மலாய்க்கத்திஹின்னு சொல்லிட்டோம், வ குத்துபிஹி வ ருசுலிஹி, இப்படி நாம் சொன்னதினால் நாம் eeman கொண்டிருக்கிறோம் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் சில வேளைகளில் நாம் eeman கொள்ளவில்லை. நம்முடைய ஈமானை பார்க்கிற நேரத்தில் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய eeman என்ன என்று பரிசீலித்து பார்க்கிற நேரம், உரசி பார்க்கிற நேரம், சில வேளைகளில் நாம் eeman கொள்ளலையா என்ற சந்தேகம் நம்ம எல்லாருக்கும் வந்துடும். சில நேரத்தில் உண்மை நாம் eeman கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை, அப்படியும் இருக்கிறது. நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இஸ்லாம் பரவுது. ஆராபிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க, கிராமவாசிகள், காட்டரபிகள் இஸ்லாத்தை கூட்டம் கூட்டமாக ஏற்றுக்கொண்டு சூரா ஹுஜராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தை வீட்டுக்கு போய் படித்து பார்த்தீங்கன்னா இந்த வசனம் வரும். காலத்தில் ஆராபோ ஆமன்னா, கிராமவாசிகள் ரசூல்லாட்ட வந்து இப்போ எல்லாரும் ஈமான சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் சொல்றாங்க, யாரை சொல்லலாம்? ஆமன்னா, நாங்கள் eeman கொண்டுட்டோம், யாரை சொல்லலாம்? அல்லாஹ் அவன் நம்பிட்டோம் அப்படின்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ் சொல்றான், இப்போ ரசூல்லாவுக்கு தெரியாது eeman கொண்டுட்டோம்னா eeman கொண்டுட்டாங்க, ரசூல்லா முன்னாடி eeman கொண்டுட்டோன்றாங்க. அல்லாஹ் சொல்றான், குல், நபியை சொல்லுங்க, லம் துமினு, அவங்க eeman கொள்ளவே இல்லைன்னு சொல்லுங்க. ஒரு சாரார் வந்து eeman கொண்டதா சொல்றாங்க, அல்லாஹ் நபிக்கு சொல்றான், என்ன கல்ப பொழுது பார்க்கல அந்த நபிக்கு, அவங்க நிஜமா eeman கொண்டேன்னு தான் நினைச்சிட்டு வர்றாங்க. அவங்க தொழுவுறாங்க, தொழுகையெல்லாம் மறுக்கல, ரசூல்லா பின்னாடி நின்று தொழுவுறாங்க, அவங்க இஸ்லாத்தை எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டாங்க. அவர்கள் ஆமன்னான்னு சொல்ற நேரம் அல்லாஹ் சொல்ற நீங்க eeman கொள்ளவே இல்லையா? அப்படி அப்ப அது அவங்களுக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையா? நாங்களும் ஆமன்னான்றோம், நிஜமா ஆமன்னாவா? நிஜமா eeman கொண்டிருக்கிறோமா? யாரு சொல்லுவா? அல்லாஹ் ரசூல்லாவுக்கு அந்த நேரத்தில் சொல்லி கொடுத்தான். பள்ளிவாசல்ல ஒரு ஆள் தொழுந்தார். அவர் போய் தொழுதுட்டு வர நேரம் வந்து ரசூல்லாவுக்கு சலாம் சொல்றாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூல்லா அப்படின்றார். ரசூல்லா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூல்லா அவரை பார்த்துட்டு, தொழுந்தவரை பார்த்துட்டு, இன்னக்கெல்லாம் துசல்லி ஃபர்ஜி ஃபசல்லி என்ன, ஏப்பா நீ தொழவே இல்லைப்பா, போய் திரும்பி தொழுந்துட்டு வாங்கன்றாங்க. அவர் திரும்ப போய் தொழுகிறாரு. ரசூல்லா எப்படி சரியா அப்படின்னு கேட்கிறாரு. இன்னக்கெல்லாம் துசல்லி ஃபர்ஜி ஃபசல்லி, நீங்க தொழவே இல்லைம்மா, திரும்ப போய் தொழுங்கன்றாங்க. மூணாவது முறை அவர் தொழுந்துட்டு வந்து ரசூல்லாக்கு திரும்ப ரசூல்லா கிட்ட வராரு. ரசூல்லா திரும்ப சொல்றாங்க, தொழவே இல்லை, தொழுகை தொழவே இல்லைன்றாங்க. லம் துசல்லி, தொழவே இல்லைப்பா, ஃபர்ஜி ஃபர்ஜி ஃபசல்லி, திரும்ப போய் திரும்ப தொழுந்துட்டு வாங்க.
நாம நினைக்கிறோம் நம்ம தொழுகை எல்லாம் கபூல் ஆயிட்டு, நாம நினைக்கிறோம் எங்க தொழுகை அல்லாட்ட அங்கீகாரம், அதாவது அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டாண்டு. பெருமானாருக்கு அல்லாஹ் ஒரு சிலர்களை பார்த்து இதை சொல்லுவதற்கு அந்த வாய்ப்பை கொடுத்தான். ரசூல்லா எங்க முன்னாடி இருந்தா நம்ம நூத்துக்கு நூறு வீதமா நூத்துக்கு ஐம்பதா பூஜ்ஜியமான்னு ரசூல்லா சொல்லுவாங்க. ஏப்பா நீங்க தொழுந்தீங்களா இல்லையா? நாம் நம்புகிறோம் நாம் தொழுகிறோம் என்று, நாம் நம்புகிறோம் நாம் eeman கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கல்பை பொளந்து பார்க்கல, அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். அந்த ஆராபிகள் வந்து அவங்க ஏமாத்தெல்லாம் சொல்லலை, நிஜமா தான் சொல்றாங்க. ஆமன்னான்றாங்க. ரசூல்லா சொல்றாங்க, குல் லம் தூமினு, சொல்லுங்க eeman கொள்ள, முகத்துக்கே சொல்றாங்க, நீ eeman கொள்ளலப்பா. வலாக்கின் கூலு அஸ்லம்னா என்றாலும் அவங்க என்ன சொல்லணும் தெரியுமா? முஸ்லிம் என்று சொல்லட்டும், மூமின் என்று சொல்லக்கூடாதான். அஸ்லம்னா கட்டுப்பட்டுட்டோம். eeman கொள்வது வேற, மூமின் என்பது வேற, முஸ்லிம் வேற. குர்ஆன் பிரிக்குது. சூரா ஹுஜராத்தில் எல்லாம் சொல்றான், கூலு அஸ்லம்னா, அஸ்லம்னா தான் சொல்லணும். அவங்க என்ன சொல்லணும்? கட்டுப்பட்டுட்டோம், எல்லாரோட சேர்த்து தொழுந்துட்டோமா, இப்ப பள்ளியில நம்ம தொழுந்தோம், அஸ்லம்னா முஸ்லீம் ஆயிட்டோம். நம்ம ஹஜ்ஜு செஞ்சுட்டோம் முஸ்லீம், நோம்பு பிடிச்சிட்டோம் முஸ்லீம். eeman அவர்கள் கல்புகளுக்குள் இன்னும் நுழையவே இல்லை என்கிறான் அல்லாஹ். இன்னும் நுழையவே இல்லை. அவங்க எப்படி ஈமான்தாரி என்று சொல்லுவாங்க? சுபஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ்வை சந்திக்கிற பாக்கியத்தை கொடுத்தான் இறைவன். அவர்கள் கல்வியில் eeman நுழையவில்லை என்கிறான். இன்னும் eeman நுழையவில்லை, முஸ்லீம் ஆகிவிட்டார்கள் என்கிறான். அப்ப எத்தனை நம்ம எத்தனை பேர் ஈமானை சுமந்திருக்கிறோம்? அதுக்குரிய அடையாளம் என்ன? நாம் நம்மளை மூமின் என்கிறோமே, இதுக்கு இஸ்லாம் என்ன சரி சொல்லி தருவதா? உரசி எனக்கு சோம் இல்லைன்னா தெர்மோமீட்டரை வச்சு பார்த்துடலாம். ஓ காய்ச்சல் அடிக்குதுன்னா உண்மையாகவே ஒரு காய்ச்சல் தான் கண்டுபிடிக்கலாம். ஈமானை என்ன தெர்மோமீட்டரை வச்சா பார்க்கறது? அதாவது eeman எப்படி ஸ்கேன் பண்ணிட்டு eeman இருக்குதுப்பா, ஹார்ட்டெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டோம், உள்ளுக்குள்ள eeman இருக்குன்னு சொல்லலாமா? ஈமானை எப்படி செய்யலாம் என்றால் ஈமானை இறைவன் அதை வெளியே காட்டுவான். அதான் ஒரு அற்புதம். நமக்கு eeman இருக்குதா இல்லையா என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வெளிப்படுத்துவானா. இதை நம்ம புரிஞ்சுட்டோம்னா, இந்த உலகத்துல eeman செய்யற மாற்றம் என்னன்னு புரிஞ்சோம்னா, நம்ம தொடர்ந்து மறக்காம ஒன்றை கேட்போம், இறைவா இந்த ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தை தந்துரு, எங்க கல்விலேருந்து ஒரு நொடியும் இந்த ஈமானை விட்டு விளக்கிறாத, எங்களை எங்களுக்கு ஈமான நசீபாக்கிரு, இந்த ஈமானுக்கு இஸ்திகாமத்து தந்துருன்னு கேட்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இந்த ஈமானுக்குள்ள விஷயத்துல எங்க கல்பு eeman இருக்குமா, அது கல்புல நுழையணுமா? அது நாமெல்லாம் நினைச்சு போய் கடையில வாங்கி நுழைக்கலாதான், இறைவன் அதை நுழைக்கணுமா? அவ்வளவு பொறுமதியானது ஒன்றதாக இந்த உலகத்துல எல்லாம் ஈமானை வச்சிருக்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈமானை போதிக்கிறாங்க. ஈமானை நாம எல்லாம் பேசணும், நாம எல்லாம் கேட்கிறோம், நாங்கெல்லாம் எங்களுக்கு மூமின் என்றோம். நிஜமா eeman ஆயிட்டோம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அஹஸிபன் நாஸ் யுத்ரக்கு யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மனிதர்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்களா, நாங்க eeman கொண்டுட்டோம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாம் விட்டுருவோம். eeman கொண்டுட்டீங்களா, நீங்க eeman கொண்டுட்டீங்களா, சரி நீங்க போங்கப்பா, நீங்க eeman கொண்டீங்களா, நீங்க போங்க. அஹசிபன்னாஸ், மனிதர்கள் நினைக்கிறார்களா, ஐ யுத்ரக்கு யகூலு ஆமன்னா, நாங்கள் eeman கொண்டு விட்டோம் என்று சொன்ன உடனே நாங்கள் விட்டுருவோம். வஹும் லா யுஃப்தனூன். வரிசையா ஒருத்தர் ஒருத்தரான்னு இல்லைங்க. eeman கொண்டுட்டீங்களா, உன் புள்ளையத்தா இப்ப ஈமானா, உனக்கு தீராத ஒரு நோயத்தாரன், இப்ப ஈமானா, உன் பிள்ளையெல்லாம் கொண்டு போய் கபரில் அடுக்கு, இப்ப ஈமானா, உன் சொத்தை பறிப்பான்ல, இப்ப ஈமானா, உன் மானம் பறக்கும், இப்ப ஈமானா, ஒவ்வொன்றாக பறிப்போம், அப்ப eeman இருக்குதான்னு பார்ப்போன்றான்ல. eeman என்பது நிஜமா இருக்குதுண்டா, அதுக்கு அர்த்தம் என்னண்டா, நம்ம பறி கொடுக்க தயாராகணும். ஒவ்வொன்றாக பறிப்போகும் என்ற நம்பிக்கை நம்மகிட்ட இருக்கணும். பறிப்போகிற நேரம் நாம் உறுதியாக நின்றா அதான் eeman. அப்படி இல்லைன்னா நாம் நமக்கு சொல்ல வேண்டியது eeman. எங்களால கௌரவத்தை விட்டு கொடுக்க முடியல. இதுதான் மார்க்கம் என்று தெரிஞ்ச பிறகும் இன்றைக்கு மார்க்க அம்பலமாச்சு. ஒரு காலம் இருந்துச்சு, ஊர்ல உள்ள ஆலிம் சாட்டை போய் மார்க்கத்தை கேட்கணும், பக்கத்துல உள்ள மௌலிகிட்ட போய் கேட்கணும். இன்றைக்கு யாருமே, இன்றைக்குள்ள டூ கே கிட்ஸ்ன்னுவோமே, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு போற வந்தவங்களாம் போன்ல உள்ள ஆட்கள். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இன்றைக்கு உள்ள மௌலவிட்ட கேட்கவே மாட்டாங்க. இன்டர்நேஷனலி ரெக்கக்னைஸ் ஃபத்வா எடுப்பாங்க. வெளியில என்ன பண்றாங்க, அதனால இந்த கத்தம் ஃபாத்தியாலாம் அவுடேட்டா போச்சு, இந்த கபர் வணங்குறதெல்லாம் காலியா போச்சு. அப்படி இருந்தும் அப்படி இருந்தும் நான் யாருடைய கல்வையும் பரிசீலித்து பார்க்கவில்லை. அல்லாஹ் எனக்கும் அவர்களுக்கும் ஈமானை நசீபாக்க வேண்டும், எங்களுக்கு ஈமானை அல்லாஹ் தர வேண்டும். அப்படி இருந்தும் எவ்வளவு தைரியம் இருந்தா நாங்க ஈமான்தார்கள் என்று சொல்லிட்டு கபரை போய் வணங்குவாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த இது இல்லப்பா மௌலூது இல்லைன்னு தெரிஞ்சும் அதைத்தான் நம்ம ஓதுவோம் என்று சொல்லுவாங்க. எங்க மூதாதையர்கள் யாராவது குர்ஆனை பேசினா ஊர் விட்டு விரட்டுவோம், ஹதீஸை பேசினா விரட்டுவோம், மானபங்கப்படுத்துவோம், எது சரி பண்ணுவோம்னு சொல்லுவாங்கடா. அந்த சகோதரர்கள் திரும்ப ஒரு முறை யோசிச்சு பார்க்கணும், கல்வுக்குள் ஈமானா அல்லது ஆராபிகள் வந்து சொன்னார்களே ஆமன்னாண்டு, அல்லாஹ் சொன்னானே குல்லம் தூமினு, இல்லப்பா நீ eeman கொள்ளலண்டு, அந்த கேட்டகரியா அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க. அதுக்காக நாங்கெல்லாம் மூமின் என்று மாறு தட்டல, ரப்பே அந்த ஈமானை எங்களுக்கு தாண்டி கெஞ்சிரும், எங்கள்கிட்ட இருந்து அதை எடுத்துறாதன்னு கெஞ்சிரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் என்ன eeman என்றால் என்ன? நிஜமாக அந்த eeman எப்ப நுழையும்? ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு ஆள் கேட்கிறாரு, யார சொல்லலா எனக்கு ஒரு உபதேசம் பண்ணுங்க, நான் யார்கிட்ட இதுக்கு பிறகு உபதேசம் கேட்கக்கூடாது. அதை எப்படி கண்டிஷன் போறாரு பாருங்க. எனக்கு ஒரு பயான் பண்ணணும், நீங்க இதுக்கு பிறகு யார்கிட்டையும் நான் பயான் கேட்க தேவையில்லை, அப்படி ஒரு பயான் எனக்கு பண்ணணும். ஏன்னா அவர் வா அவருக்கு என்ன தேவைன்னா ரசூலுல்லாட்ட ஒரு அறிவுரை எடுக்கணும். அந்த மாதிரி அறிவுரை உலகத்துல யாருமே சொல்லியிருக்க கூடாது. நம்ம எத்தனை இரவு யோசிப்போம், எத்தனை நோட்டு எடுக்கணும் அவருக்கு அறிவுரை சொல்லணும். அவர் கேட்கிற கிரைட்டீரியா அப்படி, கண்டிஷன் அப்படி போடுறாரு. பெருமானார் சொன்னாங்க, குல் ஆமன்து பில்லா ஆமந்து பில்லா சொல்லுங்கப்பா அப்படின்றாரு. சொல்லிட்டேன் யார் சொல்ல, ஆமந்து பில்லா சொல்லியாச்சா? சும்மஸ்தகீம், இப்போ அதில் உறுதியாக இருந்துப்பாரு, அதான் உபதேசம்ட்டாங்க. ஆமந்து பில்லா சொன்னவர்கள் அதில் உறுதியாக இருக்கிறது என்பது அவ்வளோ லேசி இல்லை. விலை பேசப்படுவார்கள், eeman ஆட்டம் காணும், அல்லாஹ் இல்லையான்னு நினைக்கிற மாதிரி தோணும். வாழ்க்கையில சில விஷயங்கள் வரப்போக்கள் eeman பறந்து போகும். குல் ஆமந்து பில்லா, ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா, இப்போ உறுதியா இருங்கன்ட்டாங்க ரசூல்லா. ஆமந்து பில்லா சொன்ன அதிகமானவர்களுக்கு உறுதியா இருக்கவே இயலாது. அல்லாஹ் ஈமானை கொடுத்துட்டு அந்த சோதனைகளை கொடுக்க போகல காணமா போயிடுவாங்க. அதனால அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க இந்த இல்ம், இந்த ஃபிக்கு, இந்த அறிவு எங்களுக்கு வரணும். ஆமந்து பில்லா சொன்னவர்கள் அல்லாஹ் சும்மா விடவே மாட்டான். அவர்களுக்குள்ளே ஆட்டி புடிச்ச ஒரு ஆட்டை ஆட்டிட்டு தான் விடுவான். வஸுல்சிலு, அவர்கள் ஆட்டி வைக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அவங்களோட கோவமா, அல்லாஹ் அவங்களோட கோவமா. அம் ஹசிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு நான் லேசா போலான்னு நினைக்கிறீங்களா? வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துமுல் பஅஸா வத்தர்ரா வஸுல்சிலு. அல்லாஹ் சொல்றான், லேசா சொர்க்கம் போலாமா? உங்களுக்கு முன்னாடி வந்தவர்கள் அவர்கள் படாத பாடெல்லாம் பட்டாங்களே, அதெல்லாம் படாம நீங்க ஜன்னாக்கு சும்மா ஃபோன்ல இருந்து கிண்டி போட்டு உடனே ஜன்னாட டோ ஓப்பன் ஆகும். அவ்வளோ லேசி சீப்பா ஜன்னா, எக்ஸ்பென்சிவ். நீங்க எவ்வளோ விலை கொடுத்தாலும் ஜன்னா வாங்க இயலாது, ஸோ எக்ஸ்பென்சிவ். அதுக்கு சும்மா போவீங்களா? அவங்க கொடுத்த விலை என்ன தெரியுமா? வஸுல்சிலு, பிடிச்சி ஆட்டினோம் ஆட்டினோம். நீங்க ஒழுங்கா படிச்சு வாழ்க்கையில நாலு பிரச்சனை வர்ற நேரம் உங்களுக்கு தோணும், நபிமார்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, இந்த பிரச்சனையே தாக்கு பிடிக்குது இல்லை, கல்வி இன்னும் பதறி பதறுது, நரம்பு வெடிச்சிருமோன்னு தோணுது, நபிமார்கள் எப்படிப்பா இருந்தாங்க? இதுதான் eeman. பெருமானார் தன்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொன்றாக அடக்கம் செய்கிறாங்க. ஒரு வாப்பாக்கு ஏழு புள்ள, ஆறு புள்ளைய கபூர்ல அடக்கினா அந்த வாப்பாட்ட போய் கேளுங்க, இந்த வருஷம் ஒரு புள்ள, அடுத்த வருஷம் ஒரு புள்ள, அவர் கல்வி வெறுமையாகிறது. கபூர்ல போய் அடக்கிட்டு புள்ள முகத்துல மண்ணை தூவி வந்து அவருக்கு வாழவே தோணாது. ஒன்னாவது புள்ள முடிஞ்சு, ரெண்டாவது புள்ளைய அடக்கிட்டாரு, மூணாவது புள்ளைய அடக்கிட்டாரு. பெருமானார் முகத்துல அந்த மறுமலர்ச்சி அப்படியே இருந்துச்சு, அந்த ஜீனத்து அப்படியே இருந்துச்சு. அவர் கடுக்கடுப்பா இருக்கவே இல்லை, சிரிச்சுட்டு இருந்த. அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குறான். ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்தலஹும் வலவ் குந்த ஃபத்தன் கலீலல் கல்ப் லம் ஃபல்லு மின் ஹவ்லிக். நபி அல்லாஹ்வுடைய அருளால் நீங்க ரொம்ப மென்மையாக நடக்கிறீங்க. வலவ் குந்த ஃபத்லன் கலீலல் கல்ப், வலவ் குந்த ஃபத்தன் கலீலல் கல்ப். நபி நீங்க கொஞ்சம் கடுமையான அதாவது மனசுடையவரா இருந்தா, கல்புடையவரா இருந்தா, லம் ஃபத்து மின் ஹவ்லிக், உங்களை விட்டு ஓடி இருப்பாங்க. குட்டி போட்டு பூனை மாதிரி உங்கள்ட்ட வந்து யார சொல்லலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்ன்றாங்களே, உங்களோட அன்பை அவங்க தவி ஏங்கி தவிக்கிறாங்களே, நீங்க அவ்வளவு மென்மையா நடக்கிறீங்க. பெருமானார் இத்தனையும் இழந்து அவர் இப்படி நிற்க முடியுமெண்டா, அதுதான் eeman. எங்களுக்குள் eeman இருக்கிற அத்தனையும் பறி கொடுக்க ரெடியா இருக்கிறோம். பறி கொடுக்கிற நேரம் அல்லான்னு சொல்லணும். அதுதான் கல்வுக்குள் eeman நுழைஞ்சது. eeman நுழைஞ்ச பிறகு அந்த eeman அல்லாஹ் உறுதியாக்கும்.
இந்த பில்டிங் கட்டுறாங்க, பள்ளியை கட்டுறாங்க, ஃபவுண்டேஷன் போட்டாங்க. இன்னும் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ரெண்டாம் மாடி கட்டலாம். அது இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மூணாம் மாடி. கல்புக்குள் நுழைஞ்ச eeman இடத்த பிடிக்குமா? கல்புக்குள் இன்னும் வேற உண்டுமா? இப்படி வீர வேறு போய் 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 இப்படி டீப்பாக பிடிக்குமா? இன்றைக்கு வர பிரச்சனையோட நாளைக்கு கூட பிரச்சனை வருமா? அதை விட கூட பிரச்சனை வரும். ஒரே ஒரு சமூகம் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து எங்களுக்கு பிரச்சனை வரும்னு பேசுகிற ஒரே சமூகம் நாங்கள் மட்டும்தான். மத ஆலயங்களுக்கு போனால் பிரச்சனை முடியும்னு நினைப்பாங்க. ஒரே ஒரு சமுதாயம் பள்ளிவாசலுக்குள் நுழைந்து விட்டு நம்ம சஜிதாவில் தலையை கொண்டு போய் வச்சோம்னா பிரச்சனை டபுளாக போகுதுன்னு நம்புற ஒரே கூட்டம் நாங்கள். ஒரே கூட்டம். எங்களுக்கு பிரச்சனை பெருசாக போகுது, பூதாகரமாக போகுது, இன்றைக்கு வந்ததை விட நாளைக்கு கொஞ்சம் பெருசாக தான் பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்புறோம். ஏண்டா? அதுதான் eeman ஸ்டைல். அது உள்ளுக்குள்ள நுழைஞ்ச பிறகு இஸ்திகாமத், அது உறுதியை தேடும். உறுதியாகிற நேரம் அடுத்த பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை தாக்கு பிடிக்கிற நேரம் eeman உறுதியாகும். அதுக்கு அடுத்த பிரச்சனை வரும். வீட்டுல நல்ல அமர்கலமா இருக்கிற நேரம் ஒரு ஆள் மூத்தா போயிருவாரு. அடுத்த eeman ஆட்டம் காணும், திரும்ப உறுதியை கிடைக்கும். இப்படி இப்படி eeman உறுதியாக்கப்படணும். சோ உண்மையான eeman உள்ள போனால் மனிதண்ட என்னெல்லாம் மாற்றம் நடக்குது என்பதை இந்த நேரத்தில் சுருக்கமா உங்க மத்தியில புரிய வச்சு அந்த eeman எனக்கும் உங்களுக்கும் வேணும் என்று கேட்கிறேன்.